தவக்கால சிந்தனை. இன்று ஜெபம், நோன்பு, தர்மம் என்பவை பற்றிய சிந்தனையை நாம் நமக்குள்ளே உள்வாங்கிக் கொள்வோம். தவக்காலத்திலே இறை வேண்டல் பற்றி, அதாவது ஜெபத்தை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு தன்னுடைய போதனை காலத்திலே அறச்செயல்கள் பற்றி எமக்கு எடுத்து எம்பியிருக்கின்றார். தர்மம் செய்தல், இறைவேண்டல் செய்தல், நோன்பிருத்தல், இந்த மூன்றையும் எமக்கு முன்வைத்திருக்கின்றார். இந்த தர்மம் செய்வதும் நோன்பிருப்பதும் அதற்கு அடிப்படையாக இருப்பது ஜெபம், அதாவது இறை வேண்டல். இந்த ஜெபம் என்றால் என்ன? இந்த ஜெபத்தை நாங்கள் எப்படி செய்ய வேண்டும்? இதனால் எமக்கு ஏற்படுகின்ற அனுபவம் என்ன என்பதை பற்றி நாங்கள் சிந்திப்போம். செபம் என்றால் என்ன? நாம் இறைவனோடு கொண்டுள்ள அனுபவம். இறை பிரசன்னத்துக்குள் எம்மை பிரசன்னமாக்குவது, இறைவனும் நானும் இரண்டரை கலப்பது என்று பலவாறாக சொல்லுவார்கள். இவருடைய உதடுகள் என்னை போற்றுகின்றன, உள்ளமோ என்னை விட்டு தூர இருக்கின்றன என்று ஆண்டவர் இயேசு அறிவித்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் ஜெபிக்கும்போது எங்களுடைய மனம் இறைவனோடு எப்போதும் இரண்டரை கலந்திருக்க வேண்டும். உதாரணமாக பழைய ஏற்பாட்டிலே யாக்கோபு என்பவர் தலைச்சன் உரிமைக்குரிய அந்த பங்கை ஏசாயுவுக்கு கொடுக்காமல் தன்னுடைய தாயுடன் சேர்ந்து தலைச்சன் உரிமைக்குரிய பங்கை பெற்றுக்கொண்டு தன்னுடைய மாமனார் லாபான் வீட்டுக்கு ஓடிப்போகின்றார். அண்ணனுக்கு பயந்து அங்கு போய் வாழ்ந்து வளர்ந்து செழித்து இரு மனைவிகளுடனும் 2 வேலைக்காரிகளுடனும் 11 பிள்ளைகளுடனும் திரும்ப சொந்த வீட்டுக்கு வருகின்றார். வரும் வழியில் யாபோக்கு என்ற ஆற்றங்கரையிலே தன்னுடைய மனைவி இருவரையும் வேலைக்காரிகளையும் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் ஏசாவிடம் கொடுத்து அனுப்பி அவர் தனியாக அந்த யாபோக் என்ற ஆற்றங்கரையிலே அந்த துறைமுகத்திலே இருக்கின்றார். அப்போது ஒரு ஆடவருடன் இவர் போராட வேண்டி ஏற்பட்டது. பொழுது புலர் மட்டும் இரவு முழுவதும் அந்த போராட்டம் நடைபெறுகின்றது. இறுதியிலே அந்த ஆடவரால் யாக்கோபை வெல்ல முடியாமல் அவருடைய முறைமையின்படி பாரம்பரியத்தின்படி யாக்கோபுடைய தொடை சந்தை தொட்டவுடன் நான் சரணாகதியை அடைகிறேன் என்று உரைத்து அதிலிருந்து விடுபட ஆடவர் முயற்சிக்கின்றார். ஆனால் யாக்கோபு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் விடமாட்டேன். இறுதியில் ஆடவர் இவரை ஆசீர்வதித்து உன் பெயர் என்ன என்று கேட்டபோது யாக்கோபு என்று கூறுகின்றார். இனி நீ யாக்கோபு அல்ல, இஸ்ராயேல் என்று புதிய பெயர் பெறுவாய் என்று அந்த ஆடவர் கூறுகின்றார். இஸ்ராயேல் என்றால் போராடி வெற்றி பெறுபவன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நீ கடவுளையே வென்றுவிட்டாய், மனிதனை வெல்வது எம்மாத்திரம் என்று அவருக்கு அந்த இஸ்ராயேல் என்ற சிறப்பு பெயர் கொடுக்கப்பட்டது. இங்கே நடந்தது என்ன? இவ்வளவு காலம் செய்த பிழைகள் எல்லாவற்றுக்கும் அவர் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு இறை பிரசன்னத்துக்குள் தன்னை பிரசன்னமாக்கிவிட்டார். இறை பிரசன்னத்துக்குள் எம்மை பிரசன்னமாக்குவதுதான் ஜெபம். ஜெபம் என்பது ஒரு போராட்ட அனுபவம். மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனோடு இரண்டர கலப்பு என்பது சாதாரணமான காரியமல்ல. அதற்கு நிறைய பயிற்சியும் முயற்சியும் தேவை. கந்த மதகக் களிறை வசமாய் நடத்தலாம், கரடிவம் புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகுமேற்கொள்ளலாம், கட்செவி எடுத்தாட்டலாம், வெந்தணலில் இரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்றுணலாம், வேறொருவர் காணாமல் மற்ற உலகத்தில் வாழலாம், கனல் மேல் நடக்கலாம், சலம் மேல் இருக்கலாம், தன் நிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறன் அரிது. சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட பராபரமே தேசியமய ஆனந்தமே என்று திருமூலர் கூறியிருக்கின்றார். மனதை ஒருநிலைப்படுத்துவது மிகவும் கஷ்டம்.
குரங்கு போல் மனம் கூத்தாடுகின்றது என்று கூறப்படுகின்றது. மனதை ஒருநிலைப்படுத்தி நாங்கள் வாழுவதுதான் இந்த ஜெப வாழ்வு. நீங்கள் செபம் செய்யும் போது புறவனத்தார் போல பிதற்ற வேண்டாம், சொற்களை அடக்கிக் கொண்டே போக வேண்டாம். நீங்கள் உங்கள் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு அந்தரங்கத்தில் இருக்கிற இறைவனோடு நீங்கள் இரண்டரை கலவுங்கள் என்றுதான் இயேசு எமக்கு எடுத்து எம்பி இருக்கின்றார். இந்த இரண்டரை கலத்தல் என்றால் என்ன? மனதை ஒருநிலைப்படுத்துதல் என்றால் என்ன? திருத்தூதர் பணி அதிகாரம் 17 வார்த்தைகள் 28 தூய பவுல் சொல்கிறார், நாம் இருக்கிறதும் இயங்குகிறதும் வாழ்வதும் அவரிலேதான். நாம் அவரை சார்ந்து வாழ்கிறோம், இயங்குகிறோம், இருக்கிறோம். அப்போ இறைவனோடு நாங்கள் இரண்டரை கலப்பதுதான் ஜெபம் என்று கூறப்படுகின்றது. எங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவது எப்படி? எப்படியும் நாங்கள் இருக்கலாம், ஆனால் எங்களுடைய முள்ளந்தண்டு நேராக இருக்க வேணும். கண்கள் மூடியிருக்க வேண்டும், ஆனால் சாதுவாக வெளியிலே தெரியக்கூடிய விதத்திலே இருக்க வேண்டும். எங்களுடைய இந்த நாசியின் நுனியை, இந்த மூக்கின் நுனியை கீழ்கண்களால் பார்த்து கொண்டு எங்களுடைய சுவாசத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். நாங்கள் சத்தமாக சொல்லி பழகிவிட்டோம். அப்படி சொல்லாவிட்டால் நாங்கள் ஜெபிக்கிறது எங்களுக்கு திருப்தியாக இருக்காது. பழக்கப்பட்டவைகள் ஆரோக்கியம் அற்றதாக இருந்தாலும் ஆரோக்கியம் உள்ளதாகத்தான் இருக்கும். பழக்கப்படாதவைகள் ஆரோக்கியம் உள்ளதாக இருந்தாலும் ஆரோக்கியம் அற்றதாகத்தான் இருக்கும். பழக்கப்பட்டவைகள் ஆரோக்கியம் அற்றவைகளாக இருந்தாலும் ஆரோக்கியம் உள்ளவைகளாக இருக்கும். பழக்கப்படாதவைகள் ஆரோக்கியம் உள்ளதாக இருந்தாலும் ஆரோக்கியம் அற்றதாகத்தான் இருக்கும். நாம் அப்படியே ஒரு இடத்திலிருந்து நிமிர்ந்து எங்களுடைய சுவாசத்தை கவனிக்க வேண்டும். நாங்கள் இருக்கிறதும் இயங்குறதும் அவரிலே தான். அவரைத்தான் நாங்கள் சுவாசிக்கிறோம், அவரைத்தான் வெளியிலே விடுகிறோம். இந்த சுவாசத்தை கவனித்தல் தான் உண்மையான ஜெபம்.
ஆரம்பத்திலே எங்களுடைய சுவாசம் உள்ளுக்கே வருகிறது, வெளியிலே போகிறது. ஆரம்பத்திற்காக நாங்கள் சுவாசத்தை இழுத்து விடலாம். சொற்ப நேரத்துக்கு பிறகு தன் பாட்டில் எங்களுடைய சுவாசம் உள்ளுக்கு வருகிறது, வெளியிலே போகிறது. வெளியிலே போன சுவாசம் உள்ளுக்கு வரவில்லை என்றால் நாங்கள் இறந்து விடுவோம். இந்த சுவாசத்துக்குள்ளே தான் நம்முடைய வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்நாள் ஒரு நொடி, இடம் ஒரு அடி. அந்த நொடி இல்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த உலகத்திலே இல்லை. அப்போ இந்த சுவாசத்தை நாங்கள் கவனிக்க வேணும். நேரம் போக போக இந்த சுவாசமே நாங்கள் கவனிக்காமல் அமைதியாக இருந்து விடுவோம். எங்களுக்கு எப்போதும் தேவையானது அமைதி. நீங்கள் இவ்வாறு வேண்டுங்கள் என்று சொல்லி இயேசு ஒரு ஜெபத்தை கற்றுத் தந்திருக்கிறார். கர்த்தர் கற்பித்த ஜெபம்னு சொல்லி. இந்த ஜெபத்திலே ரெண்டு பகுதிகள் இருக்கு. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. ரெண்டாவது பகுதியிலே எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். இந்த ரெண்டாவது பகுதியிலே எமக்கு தேவையான முதலாவது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுடைய அன்றாட உணவுகள் என்ன? முதலாவது எங்களுக்கு அடிப்படையாக தேவை அமைதி. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். இந்த அமைதி தான் நமக்கு முழுமையாக தேவை. அமைதி, மகிழ்ச்சி, ஞானம், உடலுள்ள சக்தி, இந்த நான்கும் தான் எங்களுடைய அன்றாட உணவு. இந்த மகிழ்ச்சி, ஞானம், உடலுள்ள சக்தி நமக்கு கிடைக்க, ரொம்ப கிடைக்க வேண்டுமென்றால் அமைதி இருக்க வேண்டும். இந்த அமைதியை நாங்கள் எங்கே கண்டடையலாம்? ஜபத்திலே தான். நாசி நுனி நோக்கின் நடனம் தெரியும் என்பார்கள். அந்த நாசி நுனியை, அந்த மூக்கின் நுனி பகுதியை கவனித்து கொண்டிருக்கும்போது, படிப்படியாக நன்கு கவனித்து கொண்டிருக்கும்போது, அந்த உள்ளே போகிற சுவாசமும் வெளியிலே வருகிற சுவாசமும் ஒரு டான்ஸ் போடுவது போல, நடனம் செய்வது போல போய்கொண்டிருப்பதை நாங்கள் காணலாம்.
அவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய மனம் ஒன்றித்துவிடும். இதுதான் உண்மையான ஜெபம். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அடுக்கிக் கொண்டே போக தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஏற்கனவே தந்தை அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒன்றே ஒன்று தேவை, அமைதி. இயேசுனுடைய பிறப்பின் போதும் வானதூதர்கள் பாடினார்கள், உன்னதங்களே கடவுளுக்கு மாட்சி, உலகில் அவர் தயவு பெற்றவருக்கு அமைதி. இயேசு இறந்து உயிர்த்த போதும் சீடர்களுக்கு தோன்றி சொன்னார், உங்களுக்கு அமைதி உரித்தாக. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது அமைதியை ஏற்படுத்த, முரண்பட்ட வாழ்விலிருந்து மனிதனுக்கு அமைதியை கொடுக்க. ஆகவே இந்த அமைதியை நாங்கள் நிறைவாக பெற வேண்டும் என்று சொன்னால் ஜெபத்திலே தான் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஏன் உள்ளறைக்குள் சென்று கதவை தாழ்ற வேண்டும் சொன்னால், வெளி புலன்களால் வருகிற எல்லா விதமான எண்ணங்களிலுமிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். நாங்கள் வெளியிலே இருக்கிற இடைஞ்சல்களிலிருந்து எங்களை விடுவிப்பதற்குத்தான் உள்ளறைக்கு, அதாவது எங்களுக்கு உள்ளே நாங்கள் செல்ல வேண்டும். கடலுக்குள் மீன், கடவுளுக்குள் நாம். குஞ்சு மீன் கேட்டுதான் தாய் மீனை பார்த்து, அம்மா சமுத்திரம் பண்ணால் இப்படி இருக்கும், அது வாலில் பிடிச்சி வெளியில் கொண்டு வந்து போட்டுவிட்டு குஞ்சு மீன் துடிக்க சொன்ன, இதுதான் சமுத்திரம், நீ வாழ இந்த தண்ணீர் இந்த சமுத்திரம் வேணும். குட்டி கரடி கேட்டு தான் தாய் கரடியை பார்த்து, அம்மா காற்றண்டா இப்படி இருக்கும், வாயை மூக்கையும் இருக்க பொத்தின உடனே அது சுவாசிக்க முடியாமல் திணறிச்சுது. கையை எடுத்து விட்ட உடனே இதுதான் காற்று. கடலுக்குள் மீன், கடவுளுக்குள் நாம். நாம் அவரை சார்ந்தான் வாழுகிறோம், இயங்குகிறோம், இருக்கிறோம். இதுதான் ஜெபம். இறை பிரசன்னத்துக்குள் எம்மை பிரசன்னமாக்குவது, இறைவனோடு இரண்டர கலப்பது, என் வாழ்வுக்குள் அவரை புகுத்தி அவராக நான் மாறுவது. இது லேசான காரியம் என்பது கிடையாது. ஆனால் முயற்சியும் பயிற்சியும் இருக்கும்போது நாங்கள் அதை தெளிவாக அன்றாடம் கண்டடையலாம். ஆரம்பத்திலே ஒரு 2 நிமிடங்கள் அவ்வளங்காணும்.
நாள் போக போக ஒரு 3 நிமிடம், 4 நிமிடம், இப்படியாக நிமிடங்களை கூட்டிக் கொண்டு போகலாம். இறுதியிலே நாங்கள் ஜெபிக்க வேண்டிய நேரம், தியானிக்க வேண்டிய நேரம் எவ்வளோன்னு சொன்னால், வயதுக்கு ஒரு நிமிடம். 50 வயசுன்னு சொன்னால் 50 நிமிடம், 80 வயசுன்னு சொன்னால் 80 நிமிடம். அதுதான் அந்த உச்சமான ஜெபமும் உச்சமான தியானமும். ஆகவே தவக்காலம் இது ஒரு தனிக்காலம், இறைவன் நம்மை சந்திக்கும் காலம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் இதை பற்றி செய்வதற்கு முயற்சிப்போம், பயிற்சி பெறுவோம். இதிலே தான் உண்மையான அமைதியும் பேருவகையும் இருக்கும். இதை நாங்கள் செய்து கொண்டு போகும்போது தர்மம் செய்யவோ நோன்பிருக்கவோ எங்களுக்கு அது பெரிய காரியமாக தெரியாது. எங்களையே நாம் எப்போதும் தூய்மையாக்கி கொள்ள முடியும். எங்களில் இருக்கிற பாவ பலவீனங்கள் எல்லாம் அற்று போய்விடும். நாம் இறைவனிலே எப்போதும் இரண்டரை கலந்து வாழ்வோம். இதை நாங்கள் அதிகமாக செய்வதற்கு நாங்கள் கூடுதலாக முயற்சி செய்வோம். இந்த எண்ண கருக்களை மனதில் கொண்டவர்களாக இறை விசுவாசத்திலே முதிர்ச்சி பெற, மகிழ்ச்சியுற உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இறைவா, உமக்கு நன்றி. ஆமென்.